அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். தகவு பெரு நிட்பேத நிற்கம்பமாம் பராசக்தி வடிவமாம் பொற்பதம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். இதனுடைய உரை விளக்கம். இதற்கு முன்னடியில் திருவடி புகழ்ச்சி பாடல்ல சிவபதம் என பொழிந்து கடவுள் ஜோதியின் மூன்று நிலைகளை சொல்லி அது நம் அக அனுபவத்திற்கு அருளோடு வெளிப்பட்டு இயங்குவதையும் குறித்து இப்போது அந்த ஜோதியினுடைய அருட்பெரும் சக்தியை திருவடியாக வைத்து பதநிலை உணர்த்துகின்றார் வள்ளல் பெருமான். பெருஞ்சோதியினுடைய பெரும் சக்தியே பராசக்தி என்கிறார். எல்லா சக்திகளுக்கும் மேலானது அருட்பெரும் சக்தி என்பது உண்மை குறிப்பு. இந்த பராசக்தியும் அருட்பெ பெரும் ஜோதி நிலையும் இரண்டர இல்லை, இரண்டற்ற ஒன்றாய் உள்ளதாம். அருள் ஒளி ஒன்றே என சொல்ல முடியாது, இரு பொருள் எனவும் காட்ட முடியாது. இந்த கடவுள் ஒளி அருள்மயமானது, அந்த அருள் ஒளிமயமானது. புறத்திலே ஒளியை மட்டும் காண முடியும், அகத்தில் அரு அருளை உணர வேண்டும். அப்போதுதான் அக புறம் எங்கும் அருள் ஒளியே நிரம்பி உள்ளதாய் கண்டு உள்ளோம். இப்படிதான் முன்னடியில் நம்ம முன்னாடி பார்த்த திருவடி புகழ்ச்சி பாடல் வரிகளில் அடியில் ஜோதி பதத்தை சிவ பொன் பொற் சேவடியாக சொன்னார். இங்கே பராசக்தியா அருள் பாதத்தை பொற்பாதமாக புகழ் என்கின்றார். அகல் வான் நிறைந்துள்ள கடவுள் அருள் ஒளி மலையென நினைத்தும் என்றும் மாற்றமில்லாத ஒரு படி தாயும் இருப்பதாக வள்ளல் பெருமான் முன்னமே அறிவிக்கப்பட்டு சொல்லியுள்ளார். இப்போது அந்த நிலையான ஜோதியோடு பிரிவுறாது இயங்கும் அருட்பெரும் சக்தியை கூறவ வந்தவர் அது நிஷ்பேதம், நிஷ்கம்பம், நிட்பேதம், நிட்கம்பம் என்று கூறுகிறார். பேதம் என்றால் வேறுபாடு, மாறுபாடு. நிட்பேதம் எனினும் மாறுபாடும் பேதமும் இல்லாதது. அது எப்போதும் வேறுபடாது ஒருபடியதாய் இருப்பதை உணர்த்தும். இதே போல அருள் சக்தியும் தன் இயற்குணம் மாறாமல் நிற்கம்பமாம் சலனம் அடையாமல் இருக்கின்றதா. ஆம், உண்மையிலே நித்திய நிறைவாக இருக்கும் ஜோதியும் அதன் தன்மையாகிய அருளும் ஒன்றாகி எப்போதும் மாற்றம் இல்லாமலும் சலனம் அடையாமலும் இருக்கின்றதா. இதைத்தான் இரண்டட தகைவும் தகவும் ஆன தகுதியை குறித்து இணைத்து காட்டியுள்ளார் நம் திரு அருள் பிரகாச வள்ளலார். திரு நிறை அருள் பெரும் ஜோதி நித்தியமாயிருக்க அதில் புற பிரபஞ்சமும் எத்தனை விதமாக விளக்கத்தோடும் செயலோடும் தோற்றுவதும் விளங்குவதும் மறைவதுமாய் இருக்கின்ற இருக்கின்றது. மனிதன் அருள் ஜோதியை அறிந்து அடைந்து வாழாதவரை புற உலகில் பிறப்பதும் அவையப்பட்டு அழிவதுமாக மேல் நீதிபடி பிறப்புகளில் உழன்று கொண்டுதான் இருப்பான். ஆகவே அருள் ஒளி பதநிலை பெற்று நாம் வாழ வேண்டும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். தகவு பெரு நிற்பேத நிற்கம்பமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம் என்ற அந்த நாற்பத்தி ஒன்பதாவது திருவடி புகழ்ச்சி பாடல் நமக்கு வந்து ஏக இறைவன் எங்கே இருக்கிறார்னா நமக்குள்ளாகவே இருக்கிறார். அப்போ அந்த சக்தி எல்லா சக்தியை விட மேலான சக்தியாக அருட்பெரும் சக்தி என்பது சிறப்பு உண்மை. அப்போ அந்த அருட்பெரும் சக்தியை பராசக்தியோடு பரந்த ஒன்று இருக்கக்கூடிய நிலையில் பராசக்தியும் அருட்பெரும் ஜோதி நிலையும் ரெண்டுமே வேவேறு இல்லை, எல்லாம் ஒன்று அப்படின்றத இந்த திருவடி புகழ்ச்சி நாற்பத்தி ஒன்பதாவது பாடலில் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அகல்வான் நிறைந்துள்ள கடவுள் அருள் ஒளி மலையென நினைத்தும் என்றும் மாற்றம் இல்லாதது ஒருபடியதாய் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றார். மேலும் எத்தனை விதமான விளக்கத்தோடும் செயல்பாடும் தோற்றி வைத்தும் விளக்குவதும் மாறாவதாக இருக்கின்றது. மனிதன் வந்து என்ன பண்ணுமா, அந்த அருட்பெருஞ்சோதியை அறிந்து வாழாதவரை புல வாழ்க்கையிலே பிறப்பதும் அவையப்பட்டு அழிவதுமாக. நம்ம இன்னைக்கு பொதுவாக வாழ்க்கையில் என்ன பார்க்குறோம், மனிதர்கள் எப்படி வாழறார்கள் என்று நம்ம பார்க்கிறம்போது, ஒருவர் யாருக்கு எப்போ அகநிலை கிடைக்கும்னு சொல்ல முடியாதுங்க. இறைவனுடைய கருணை எப்போது கிடைத்து அகவாசல் திறந்து நாலாம் வாசல் திறந்து அவன் அகத்துக்கு செல்லுவான். அப்படி செல்ல முடியாதவன் என்ன பண்ணுவான்? புற வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டு தன்னை ஒரு பெரிய பாக்கியவனாக, ஒரு ஆளுமை மிக்கவனாக. இப்போ ஒரு அரசியல் கட்சி எடுத்துங்க, அந்த கட்சியில் அந்த மாவட்டத்திற்கான மாவட்ட செயலாளர்னு ஒன்று சொல்கிறாங்க. ஏன்னா ஆன்மீகத்தில் அரசியலை புகுத்துறேன் என்றால் ஒரு காரணமாக தான் சொல்கிறேன். அந்த மாவட்ட செயலாளர் என்ன நினைக்கிறாரு? அந்த மாவட்டத்துக்கு புள்ள முழுமையாக இருக்கிறவர்கள்லாம் என் அதிகாரத்திற்கு மிக்கவர்கள். அந்த மாவட்ட செயலாளர் அதிகாரம் மிப்பவர் தலைவர். தலைவர் இருக்கிற கட்டளையே அந்த மாவட்ட செயலாளர் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இதே தான் ஆன்மீகத்திலும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பராசக்தியாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அந்த தெய்வீக சக்தியை, அகசக்தியை எல்லாருக்கும் வழங்கணும். இதுதான் மனிதருடைய வாழ்க்கையின் முழுமை பேர். பிறந்திருக்கிறோம், ஏதோ நாம தான் பெரிய ஆள், மன்மதன், தன்னைத்தானே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம் ஏதோ கூலின்னு ஒரு படம் வந்தது. இது எல்லா முட்டாள் பசங்களும் தன்னுடைய முகநூலில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்கிறான். அது திரைப்படத்திற்காக சொல்லுது. அது மாரி ஆயிட முடியுமா? எல்லாரும் ரஜினிகாந்த் ஆயிட முடியுமா? ஆக முடியாது. ஏக இறைவனுடைய கருணை இருந்தால்தான் வர முடியும். அப்போ அக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும்? எந்த பற்றும் இல்லாமல், எந்த பிடிப்பும் இல்லாமல் இறைவன் மீது பற்று கொண்டு இருக்கணும். தான் தனது என்ற பொருள் பற்று அதிகாரப்பற்றும் இல்லாமல் அருகுணங்கள், பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், இதிலிருந்தான் விடுபட்டு உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அவங்க தான் உண்மையான அக வாழ்க்கைக்கு போக முடியும். செருக்கு வருதுங்க அடிக்கடிக்கு மனுஷனுக்கு செருக்கு. எல்லாம் நடிக்கிறான், எல்லாரும் தான் சொல்வது போல கேட்க வேண்டும் என்று நடிக்கிறான். எடுத்தவொடனே எனக்கு முடியாது, எல்லாம் நடக்கணும். இப்போ இந்த பிரபஞ்சத்தில் காரியப்படுது, இந்த பிரபஞ்சத்தில் காரியப்படுவது எல்லாம் தன்னால் நடப்பது என்று ஆணவத்தோடு மனிதன் நிகழ்ந்து திகழ்ந்து கொண்டிருக்கிறான். பைரவர் கத்துறாரு பாருங்க. நம்ம சொல்ல சொல்ல இது உண்மை என்பதற்காக வீதியிலே, எங்கள் வீதியிலே இருக்கக்கூடிய பைரவர்கள் ஆமா உண்மை, மனித இனம் ஆட்டம் போடுது, மனித இனம் ஆட்டம் போடுது, அதனுடைய ஆங்காரத்தின் உச்சத்தில் அது ஆட்டம் போடுது. அந்த ஆட்டத்தை அடக்குவதும் நிறுத்துவதும் இறைவனுடைய செயல். அவனின்றி ஓரணுவும் அசையாது என்பது சத்திய வாக்கு. இது தெரியாத நம்முடைய மனித பிறவிலே இருக்கக்கூடிய சில சகோதரர்கள் சகோதரிகள் ஆட்டம் எக்கா எகத்தாளம் அடுத்தவர்களை மட்டம் தட்டி தான் உயர்ந்தவன் என்று காட்டிக்கொள்வது. இன்னைக்கு வேற இந்த சோசியல் மீடியா சமூக வலைதளங்களை வந்துடுச்சு. அப்போ உண்மையாக உழைக்கிறவன் உண்மையாக நேசிக்கிறவனை எல்லாம் முட்டாளாக்கிவிட்டு இவர் போய் முட்டாள் மிகப்பெரிய தலைவரிடத்துல பூச்சொண்டு கட்டால் அவன் போராளியாக முடியாது. அவன் வியாபாரி, கதைக்காரன். இந்த நம்ம பாஷையில் சொன்னோம்னா கதைக்காரன், கதை பண்ணுறவன், போட்டோ எடுக்கிறது பெரிய ஆள். ஒரு பாடலை போடுகிறான், அந்த பாடல் படி நம்ம வாழறோமா? இல்லை, எல்லாம் மாயை. தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்யாதவன் அடுத்த இடத்துல போய் புரட்சியாளராக பெரிய மாவீரனாக தன்னை காட்டிக்கலாம். எல்லாம் போலி பிம்பங்கள், அழிந்துவிடும், சாம்பல் போல கரைந்து விடும், காற்றிலே மண்ணாய் போயிடுவோம். நம்ம இந்த மண்ணாய் போவதற்கு பிறக்கவில்லை. நம்ம இருக்கக்கூடிய அந்த ஜீவசக்தியை உயிர் சக்தியை வான்காந்தத்தில் கலக்க விட்டு ஜீவகாந்தத்தோடு இணைந்து இறைநிலை பேரை நாம் பெறணுன்றதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல்ல சொல்றார். தகவு பெரு நீட்பாத நிற்கம்பமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம் என்று சொல்லக்கூடிய செய்தியாக இந்த நாற்பத்தி ஒன்பதாவது திருவடி புகழ்ச்சி பாடல் இருக்கு. ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்வோம், நல்லதை செய்வோம், அல்லதை விடுப்போம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளைமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் அவருடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே இருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள் ஜீவமுக்தனுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.